உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்திய தொழில் கூட்டமைப்பு தென்னிந்திய மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய நகரங்களில் வாழக்கூடிய சூழலை உருவாக்குதல் என்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றுவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் நான் அடைகிறேன். தமிழ்நாடு அரசும் இந்திய தொழில் கூட்டமைப்பும் பல ஆண்டுகாலமாக இணைந்து செயல்பட்டு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் சிஐஐ கூட்டமைப்பு தமிழ்நாட்டோட தொழில்துறை வளர்ச்சி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு செய்து வரக்கூடிய முயற்சிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். டாக்டர் நந்தினி ரங்கசாமி அவர்கள் இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய தென்மண்டல தலைவர் உள்ளிட்ட பல பொறுப்புகளில் மிக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவர் தலைவராக இருக்கக்கூடிய ஜிஆர்ஜி கல்வி குழுமத்தைச் சேர்ந்த பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி தான் தமிழ்நாட்டிலே சிறந்த கல்லூரியாக கடந்த ஆண்டு என்ஐஆர்இ தரவரிசையில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை அவருடைய தலைமை பண்பை அதை எடுத்து காட்டுகிறது. தொழில்துறை, பெண் கல்வி, மனிதநேய செயல்பாடுகள்னு பல துறைகளில் சிறந்து விளங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டிருக்கிறார் திருமதி நந்தினி ரங்கசாமி அவர்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவின் வளர்ச்சியில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்தியாவோட உற்பத்தி மொத்த மதிப்பு கூட்டலில் தமிழ்நாடு பன்னெண்டு புள்ளி ஒன்று ஒன்று விழுக்காடு பங்களிப்பு செய்யுது. கடந்த மூணு ஆண்டுகளில் தமிழ்நாடு எட்டு விழுக்காட்டுக்கும் அதிகமான பொருளாதார வளர்ச்சியை கண்டிருக்கு. தமிழ்நாட்டோட வளர்ச்சி தனித்தன்மை வாய்ந்தது. இந்த வளர்ச்சியை மேலும் மேம்படுத்துகிற வகையில் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் பொருளாதார மாநிலமாக உயர்த்திட ஒரு உயரிய இலக்கு நிர்ணயிச்சு அந்த பாதையில் பயணிச்சுக்கிட்டு வரோம். பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, எல்லாரையும் உள்ளடக்கின வளர்ச்சி, சமூக நீதியை உள்ளடக்கின வளர்ச்சி, பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சமத்துவம் போன்ற கொள்கைகளை அடித்தளமாக கொண்ட ஒட்டுமொத்த வளர்ச்சியை எங்களுடைய இலக்காக கொண்டிருக்கிறோம். இதனால தான் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் மற்ற மாநிலங்களிலிருந்து யூனிக்காக இருக்குது. நம்ம தமிழ்நாடு நகர்ப்புற மக்கள் தொகை அதிகம் கொண்ட மிகவும் நகரமயமாக்க நகரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலம் மட்டுமல்ல, மிகவும் தொழில்மயமாக்கப்பட்ட மாநிலம். இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க சீரான மற்றும் பரவலான வளர்ச்சியை கொண்டு வர நாங்கள் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் பலனளிச்சுக்கிட்டு வருது. கோயம்புத்தூர், திருச்சி, ஓசூர், மதுரை, சேலம், தூத்துக்குடி போன்ற நகரங்களும் பொருளாதார சக்திகளாக உருவெடுத்திருக்கு. நேற்று முன்தினம் கூட நம்முடைய வளர்ச்சியை எடுத்து காட்டுகிற மாதிரி வந்த செய்திகளை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்தியாவோட மொத்த மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முப்பத்தேழு புள்ளி ஒன்று விழுக்காட்டோட தமிழ்நாடு முதலிடம் வகித்து கொண்டிருக்கிறது. அதுவும் கடந்த பதினோரு மாதங்களில் பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறோம். உலக முன்னணி நிறுவனங்களான ஃபாக்ஸ்கான், வின்ஃபாஸ்ட், செம்கார்ப், கார்னிங் தங்கள் உற்பத்தி திட்டங்களை தமிழ்நாட்டில் தொடங்க முன்வந்திருக்கிறத இதற்கு ஒரு சான்று. அது மட்டுமல்ல, சஸ்டைனபிலிட்டிக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்றதுல தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருந்துகிட்டு இருக்கு. சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு டிடிஆர்ஓ முறையில் தண்ணீர் வழங்கப்படுது. மேலும் கிரீன் ப்ராஜெக்ட்ஸ் அதை ஊக்குவிச்சிருக்கு. Tamil Nadu industrial policy twenty twenty one படி கிரீன் இன்சென்டிவ் வழங்கப்படுகிறது. தொழில்துறைக்கு மேலும் வலு சேர்க்கிற விதமாக பல்வேறு திட்டங்களை இந்த ஆண்டு பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறோம். அதில் சிலவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா, ஐநூறு கோடி ரூபாயில் தமிழ்நாடு செமிகண்டக்டர் மிஷன், சூலூர் மற்றும் பல்லடத்தில் தலா நூறு ஏக்கர் பரப்பளவில் செமிகண்டக்டர் உற்பத்தி பூங்கா, சென்னைக்கு அருகில் உலகளாவிய நகரம்னு பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு மற்றும் சிஐஐ இடையிலான நட்புறவை தொடர்ந்து வலுப்படுத்துவேன்னு இந்த நிகழ்ச்சியில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நகர்ப்புற உள்கட்டமைப்பு, சுற்றுச்சூழல் நிலத்தன்மை மற்றும் குடிமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வாழ்க்கை தர முயற்சிகளை முன்னெடுக்கிறதுலையும் இந்த ஒத்துழைப்பு தொடரும். பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுற நகரங்களுக்கு இந்த வளர்ச்சியோட மக்கள் வாழ எல்லா வகையிலும் ஏற்றதாக இருக்கணும். மக்களோட மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் உற்பத்தி திறனை உயர்த்துகிற வகையில் நகரங்கள் திட்டமிட்டு உருவாக்கப்படணும்.
சென்னையை உலகத்தரத்தில் நகரமாக உருவாக்க தேர்ட் மாஸ்டர் பிளான் தயாரிச்சுட்டு வரோம். மாநில அரசு சார்பாக கோவை, மதுரை, ஓசூர், சேலம், திருப்பூர், திருச்சி, வேலூர், திருநெல்வேலி உள்ளிட்ட நூற்றி முப்பத்தாறு நகரங்களுக்கு மாஸ்டர் பிளான்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதன் மூலம் நகர விரிவாக்கங்கள் நடைபெறும்போது மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். பசுமை இயக்கத்துக்கு முன்னோடியாக தமிழ்நாடு செயல்படுது. நம்மோட மின்வாகன கொள்கை மாநிலத்தை இவி உற்பத்தியின் மையமாக மாற்றியிருக்கு. ஓலா, வின்ஃபாஸ்ட், டாடா மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் தங்களின் திட்டங்களை நம் மாநிலத்துக்கு நிறுவி இருக்காங்க. மேலும் பசுமை ஹைட்ரஜன் திட்டங்களிலும் முக்கிய முதலீடுகள் செய்யப்பட்டிருக்கு. உலகளாவிய முன்னோடிகளுடன் இணைந்து கிளீன் எனர்ஜியில் அடுத்த தலைமுறை தீர்வுகளை உருவாக்க தமிழ்நாடு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருது. நகர்ப்புற நிலைத்தன்மைக்கு நீர் பாதுகாப்பும் கழிவு மேலாண்மையும் மிகவும் முக்கியம். இதை கருத்தில் கொண்டுதான் தமிழ்நாடு அரசு பல நடவடிக்கைகளை எடுத்து வருது. தமிழ்நாடு நீர் பாதுகாப்பு திட்டம் மூலம் மழைநீர் சேகரிப்பு, ஏரிகள் புதுப்பித்தல் மற்றும் நீர்வளங்களை திறம்பட நிர்வகித்தல் போன்ற நடவடிக்கைகளை செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். திடக்கழிவு மேலாண்மை மற்றும் சர்க்குலர் எக்கனாமி ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் வழங்கி சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்க மறுசுழற்சி மற்றும் கழிவுகளை ஆற்றலாக மாற்றும் திட்டங்கள் ஊக்குவிக்கப்படுகிறது. கழிவுநீர் வடிகால் அமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு நகர்ப்புற வெள்ளத்தையும் கட்டுப்படுத்தவும் சுற்றுச்சூழலை பேணவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் மூலமாக நிலைத்தன்மை கொண்ட வாழ்விடங்களை ஊக்குவிச்சு கார்பன் பயன்பாட்டை குறைச்சி காலநிலை மாற்றங்களை எதிர்கொள்ள நினைக்கிறோம். நகரங்கள் வாழுறதுக்கு ஏற்றதாகவும் நிலைத்தன்மை கொண்டதாகவும் மாற்றுறது சமூக பொறுப்பு மட்டுமல்லாமல் இது உங்களுக்கெல்லாம் ஒரு பொருளாதார வாய்ப்பாகவும் இருக்கும். எனவே மின்சார போக்குவரத்து, நிலையான கட்டுமானம் மற்றும் தூய்மையான தொழில்நுட்பம் போன்ற பசுமை பொருளாதார துறைகளில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் முதலீடு செய்யுமாறு உங்களை இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். புத்தாக்கமான ஸ்மார்ட் நகர தீர்வுகள், ஆற்றல் செயல்திறன் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு போன்ற திட்டங்களில் எங்களுடன் இணைந்து செயல்படுவீங்கன்னு உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கிறேன். வாழ்வதற்கேற்ற நிலைத்தன்மை கொண்ட மற்ற செழிப்பு நிறைந்த நகரங்களை உருவாக்குறது தான் நம்ம எல்லோருடைய இலக்கு.
தமிழ்நாடு அரசு உங்களுடன் தொழில்துறையுடன் இணைந்து உலக தரத்திற்கேற்ப உட்கட்டமைப்புகளை உருவாக்க உறுதி பூண்டிருக்கு. இது பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துறதோடு எதிர்காலத்தை தலைமுறையின் நலனையும் பாதுகாக்கும். வளர்ச்சியும் நிலைத்தன்மையும் ஒன்றிணையும். இந்த மாற்றம் நிறைந்த பயணத்தில் தமிழ்நாடு உங்களை அன்போடு வரவேற்கிறது என்று உங்களுக்குடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாநாடு வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள் கூட ஒப்பிடக்கூடாது, மற்ற வளர்ந்த நாடுகள் கூட ஒப்பிட்டு பார்க்கணும். வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சலை நிகழ்த்திக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு உங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை நீங்கள் அழைச்சிக்கிட்டு வரணும். நம் நகரங்கள் உலகளவில் போட்டி போடக்கூடிய மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வாழ்வதற்கேற்ற நிலையான மற்ற அனைவருக்குமானதாக இருக்கணும் என்பதுதான் நம்முடைய உயரிய நோக்கம். அந்த இலக்கை அடைந்திட ஒன்றாக முன்னேறுவோம் வாருங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.